ஓம் அகத்தீசாய நம. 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 அன்புள்ள பெரியோர்களே, தாய்மார்களே, வணக்கம். அன்பர்கள் நாகராஜனும் சேகர் அவர்களும் அருள்பெருஞ்சோதி அகவலை பாராயணம் செய்தார்கள். ஞானிகளெல்லாம் மிகப்பெரிய சாதனம் செய்தவர்கள், அரும்பாடுபட்டவர்கள், அருந்தவம் செய்தவர்கள். இப்போது நாம் ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரம் அமர்ந்து கேட்பதற்கே சோர்வாக இருக்கு. அவர்களுக்கும் இருந்தது தான். எல்லாருக்கும் அசற்கை இருக்கும். யாராக இருந்தாலும் சோர்வு இருக்கத்தான் செய்யும். சோர்வு நீங்க வேண்டும். அந்த அசற்கை, அந்த உடல் சோர்வு நீங்க வேண்டும். உடல் சோர்வு நீங்க வேண்டும் என்றால் திருவருள் துணை வேண்டும். இல்லை என்றால் உடல் சோர்வு நீங்காது. மனித வர்க்கம் யாராக இருந்தாலும் சரி, யார் பருவ காலத்தில் இளம் வயதில் உற்சாகமாக இருப்பார்கள். வயதாக வயதாக சோர்வு வரத்தான் செய்யும். ஞானிகளுக்கு வயதாக வயதாக உற்சாகமாக இருப்பார்கள். அருந்தவம் செய்தவர்கள், அருமையான தவம், அருமையான தவம் செய்ததனால் உடல் சோர்வு நீங்கியது. உடம்பில் இருக்க பலகீனங்கள் நீங்கியது. உடல் பலகீனம் நீங்கி.